நியாயக்கேட்டின் மகன், பைபிள் அப்படியே இருக்கு, நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு தைரியம் ஒரு மனுஷனுக்குள்ள எப்படி வருகிறது? இத்தனை கிரிட்டிசிசம், என்னது அதுக்கு பேரு, இத்தனை விமர்சனங்கள், எல்லா வகையிலும் இருந்து எதிர்ப்புகள், இதே அவதூறுகள், இது எல்லாம் தாண்டி ஒரு மனிதன் நீதி நியாயத்தை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் என்றால் அந்த இறைவனுடைய அபிஷேக தைலம் அவர் மேல இருக்கிறதுனால தான் அப்படி செய்ய முடியுது என்பதை நான் நம்புகிறேன். அவங்க ஞானஸ்நானம் எடுத்ததில்லை, அவர்கள் ஆலயத்திற்கு போய் ஆராதனை கலந்து கொள்வதில்லை, அது இஷ்யூவே இல்லை. ஒரு மனுஷன் கிறிஸ்தவனா இந்துவா வந்து மக்களை அப்படிலாம் நம்ம புரட்டி பார்த்து அரசியல் செய்யறது வந்து சரியான முறையான விபரீதத்துக்கு வந்து அரசியலும் அல்ல. ஆகவே அவர்களை நீங்கள் மனதார ஒரு உயர்ந்த இடத்துல வைக்க வேண்டும். எல்லாத்தையும் பேசுறோம் நல்லா, கடைசியில் எங்க மிஸ் ஆகுதுன்னா அந்த ஓட்டில் போய் மிஸ் ஆகுது. அதனால இங்க இருக்கிற போதகர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஆலோசனை என்னன்னா, கோயில்ல நீங்க பிரசங்கம் பண்ணணும். கோயில்னா என்னது, எப்படி சர்ச்சில் நீங்க பிரசங்கம் பண்ணணும். ஓட்டுக்கு பணம் வாங்காத, அது அசிங்கம் அப்படின்னு நீங்க சர்ச்சில் பிரசங்கம் பண்ணணும். உங்களுக்கு கீழே இருக்கிற மக்களை இந்த அளவு கூட நம்ம ட்ரெயின் பண்ணலைன்னா, ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாதுங்கிற அளவு கூட நம்ம ட்ரெயின் பண்ணலைன்னா நம்ம என்ன போதர் ஊழியத்தை உலகத்தில் செய்ய முடியும்? ஆகவே நீங்க அதை சொல்லணும். அதுபோல உங்களால் முடிந்த வரை இந்த நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி வரைவு, அதனுடைய வழிகாட்டு நெறிமுறைகளை இவ்வளவு தலையில வச்சு ஒரு மனிதன் சுத்திக்கிட்டு அலைகிறாரு, அவரை பற்றி 4 வார்த்தை உங்க அக்கம் பக்கத்துல நீங்க சொல்லணும். கைதட்டிட்டு போயிடாதங்க, சரியா? கைதட்டிட்டு போயிடாதங்க. நம்ம ஒரு சின்ன கூட்டமாகவே இப்படி சுத்தி அலைகிறது இல்லை. சமீபத்தில் என்கிட்ட ஒருவர் கேள்வி கேட்டார், சீமான் ஜெயிப்பாரா? ஏய், ஜெயிக்கிறது தோக்குறதா? இறைவனுடைய சித்தப்படி எவன் நடக்கிறான் அவனை நீ ஆதரிக்கணும். ஜெயிக்கிறது தோக்குறது இல்லை, போராட்டமே வெற்றி தான். அதுதான் பைபிள். போராட்டம், போராடு. ஒரு மனுஷன் நீதிக்காக போராடி கொண்டிருப்பதே, அவன் ஜெயிக்கிறானோ இல்லையோ, போராடி கொண்டிருப்பதே வெற்றி தான். பைபிள்ல யூதாஸ்னு ஒரு கேரக்டர் உண்டு. ஒரு பழைய காலத்து ஒளி சித்திர படத்துல நான் பார்த்திருக்கேன். அதாவது கதை சொல்றாரு ஒரு மிஷினரி ஒருத்தர் ஒரு பழங்குடியினத்தை கதை சொல்லிட்டு இருக்கிறாரு. அவர் கதை சொல்லிட்டு இருக்கும்போது அந்த கதையில வருது, இயேசு பிரானை யூதாஸ் காட்டி கொடுத்தான், இயேசு பிரான் ஜெயித்து விட்டார், இயேசு பிரானை சிலுவையில அறைந்து விட்டார்கள். இயேசு சிலுவையில் அறைந்து விட்டார், அவர் தோத்து போயிட்டார். அப்ப ஜெயித்தது யாரு? யூதாஸ் என்று சொல்லி யூதாஸ் வாழ்க என்று எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எப்படி இருக்கு அதை பற்றி இப்போ அதான் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல.
5 மணி
யார வாழ்கன்னு சொல்லணும்னு ஒரு விவஸ்தை இல்லையா?
5 மணிக்கு 6 மணிக்கு
என்ன யூதாஸ் வாழ்க, ஏதோ இயேசுவை காட்டி கொடுத்துட்டாரா அவரு, இயேசு சிலுவையில அறையப்பட்டுட்டாரா, அப்ப யூதாஸ் தான் பெரியவரா?
வீடியோ போட்டு கிளம்ப வேண்டியதான்.
திருடர்கள் பெரியவர்களா?
உங்களுக்கு வீடு கிட்டடா,
ஓ, சம்பாதிச்சு சம்பாதிச்சு ஊழல் பணத்துல சம்பாதிச்சிருக்கவங்க எல்லாம் பெரியவங்களா?
எங்க போவ ஃபினிஷ்
அப்படியா பைபிள் சொல்லுது? அவங்கள ஆதரிக்கணும்னா பைபிள் நமக்கு சொல்லுது. நீதிக்காக நிற்கிறவர்களை பிடியுங்கள், நீதிக்காக நிற்கிறவர்களுக்காக நீங்கள் நில்லுங்கள். அதுதான் விவிலியம் சொல்லுகிற ஒரு பெரிய நீதி. ஆக இங்க இருக்க கிறிஸ்தவர்கள் எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய காரியம் என்றால், 4 பேர்கிட்ட பேசுங்க. சீமான் அவர்களை பற்றி, அவருடைய பேச்சுகளை பற்றி 4 பேருக்கு நீங்க சொல்லுங்க. அவருடைய யூடியூப்ல வர்ற அவருடைய மெசேஜ் எல்லாம் 4 பேருக்கு, இன்னும் கொஞ்சம் பேருக்கு உங்க சொந்தக்காரருக்கு, மாமன், மச்சான், பிள்ளைகள், வேற பிள்ளைகள் எல்லாருக்கும் அனுப்புங்க. அவங்க எல்லாம் பார்க்கட்டும். இந்த நாடு ஒரு முடிவு ஆயிடும். அண்ணனுக்கும் நான் சொல்றேன், அண்ணன் சொல்றேன், தம்பிக்கு நான் சொல்ற ஒரு ஆலோசனை என்னன்னா, அதாவது பைபிள் படி நான் சொல்றேன், இயேசு கடைசி மூச்சு வரை எந்த சமரசத்துக்கும் போகல.
அவர் சொல்ற எதுவும் நடக்காதுடா. ஸ்டேஷன் நல்லா இருக்கு, வேலைக்கு ஆகாது.
தீமையோடு நாம் சமரசத்துக்கு போகவே கூடாது. எந்த தீமையோடு சமரசம் செய்யாமல் இந்த தமிழ் மக்கள் அவருடைய தொன்மையான மேன்மை, இந்த மேன்மையான ஒரு இடத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று உங்களுக்குள்ளே வைத்த விருப்பத்தை நீங்கள் கடைசி மூச்சு வரையும் நீங்க செய்துட்டே இருக்கணும். இறைவனை நம்பி அதை செய்யுங்கள், மக்களை நம்பி செய்யுங்கள். மக்கள் மாறுவார்கள். ஏதோ ஒரு காலம் வரும், மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவார்கள்.
பயங்கர
இந்த காலத்துல இளைஞர்கள், புதுசா தொடங்குற கட்சியில போயிருக்கிற இளைஞர்கள் பேசுகிற பேச்சை கேட்டா ஐயோன்னு இருக்கு நமக்கு.
60க்கு நம்ம
என்னடா இப்படி பேசுறாங்களே, ஒன்றும் தெரியாத பிள்ளைகளா இருக்காங்க. இந்த பிள்ளைகளுக்கு ஸ்கூல் இல்லையா? இந்த பிள்ளைகளை வழிநடத்துறதுக்கு ஒரு சர்ச்சு இல்லையா? அந்த சர்ச்சு, அந்த ஊர்ல ஒரு சர்ச்சு இருந்தா அந்த பாஸ்டர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? இந்த பிள்ளைகளெல்லாம் ஒரு நல்வழியா பேசுறதுக்கு, ஒரு நாகரிகமா பேசுறதுக்கு கத்துக் கொடுக்கலையா? என்ன ஆச்சு இந்த தமிழ்நாட்டுக்கு? திக்குன்னு இருக்கு. சில பிள்ளைகள் பைக்கில் இந்த யூடியூப்ல பேசுறதை பார்த்தா, புதுசா ஆரம்பிச்ச கட்சிகளுடைய பிள்ளைகள் பேசுறதை பார்த்தா திக்கு திக்குன்னு இருக்கு. என்ன எங்க போயிட்டு இருக்கோம்? இப்ப நம்மளை காப்பாத்துறதுக்கு ஒரு மனுஷனே கடவுளை அமைச்சார். நீங்க ரொம்ப சீரியஸா, நீங்க எல்லாரும் கேடஸ், நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கிற எல்லாரும் தொண்டர்கள் இல்ல, நம்ம எல்லாம் கேடஸ்ன்னு என்னது? தளபதிகள். நம்ம எல்லாம் தளபதிகள். 4 பேர்கிட்ட நம்ம அதை பற்றி பேசாம நம்ம தூங்கவே கூடாது. 4 பேருக்கு அந்த செய்திகளை அனுப்பாம நம்ம தூங்கவே கூடாது. 2026 ஒரு பெரிய மாற்றம் நிகழட்டும். இது கண்டிப்பா நிகழ்ந்துருங்கிறது என்னால திட்டமா ஒன்றும் சொல்ல முடியல. நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. உங்களுக்கு மண்டை சரியில்லை, நிறைய மோசமா இருக்கு. அதனால ரொம்ப திட்டமா என்னால சொல்ல முடியாது. ஆனா நாம் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் செய்கிற பணியை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அவன் கையை சமுத்திரத்தின் மேலும் அவன் வலது கரத்தை ஆறுகள் மேலும் ஆளும்படி வைப்பேன் என்று ஆண்டவர் நீதிமான்களுக்கு கொடுத்த ஒரு ஆசீர்வாதத்தை அவர்களுக்கு நான் ஆசீர்வாதமாக நான் கொடுக்கிறேன். கர்த்தர் அவர்கள் இதோ உண்மையான ஒரு நேர்மையாளர், அவருடைய பேச்சு, அவருடைய செயல்பாடுகள் எல்லாத்தையும் உண்மையான ஒரு நேர்மையாளர் என்று அவர்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். எல்லாரும் நான் சொன்னதை மறந்துடாதீங்க. 4 பேர் சொல்லிட்டேன்.
இவரே என் அன்பார்ந்த மகன். இவரை குறித்து நான் பூரிப்படைகிறேன். அன்பார்ந்தவர்களே, பேராயர் நம்ம தீர்ப்பினுடைய ரத்தின சுருக்கத்தை சொல்லிவிட்டார். அந்த தீர்ப்பை இப்போது நான் வாசிக்கின்றேன். அதை ஒரு பட்டயமாக வடித்திருக்கு, நாங்கள் கையெழுத்து போட்டிருக்கோம். அதை அண்ணன் சீமான் அவர்களிடம் இப்போது நாம் ஒப்படைப்போம். மறைநூல் அறிஞரை போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு கற்பித்து வந்த இயேசுவின் போதனையை குறித்து மக்கள் வியப்பில் ஆழ்ந்தது போல கேட்கப்பட்ட விசாரணை கேள்விக்கணைகள், துணை கேள்விக்கணைகள் அனைத்தையும் நேர்மையாக துணிவோடு எதிர்கொண்டு இயற்கை நியதியின் அடிப்படையில் மக்களின் அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளித்த செந்தமிழன் சீமான் அவர்களை மனதார வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய தலைவரின் ஆவி இவர் மேல் உள்ளது. இறை படைப்புகளின் மீது உயர்வு நேயம் கொண்ட இவரை ஆண்டவர் அருள் பொழிவு செய்துள்ளார். ஒடுக்கப்பட்டோருக்கு நல்ல செய்தியை அறிவிக்கவும், உள்ளம் உடைந்தோரை குணப்படுத்தவும், சிறைப்பட்டோருக்கு விடுதலையை பறைசாற்றவும், கட்டுண்டோருக்கு விடியலை தெரிவிக்கவும் இவரை அனுப்பியுள்ளார். இவரது சமூக செயல்பாடுகளை சீர்தூக்கி பார்த்து மாற்று அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் இவரால் நிகழக்கூடும் என்பதால் மக்கள் இவருக்கு ஆதரவளிக்கலாம் என பரிந்துரைத்து கீழ்காணும் விவிலிய வாசகத்தின் அடிப்படையில் 11/10/2025 சனிக்கிழமை சென்னை மர்ஹபா அரங்கில் நடைபெற்ற உரையாடல் அமர்வின் போது இன்று நாங்கள் கூட்டாக கையொப்பமிட்டு இந்த சான்றை அளிக்கிறோம். லூக்கா 23:47. இவர் உண்மையாகவே நேர்மையாளர்.